Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்று தினத்திலும் எஸ்தர் புஸ்தகத்தின் முதல் 4 அதிகாரங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. பாபிலோன் பேரரசு கிமு 539 பெர்சியர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டு தோற்கடிக்கப்பட்டு மாற்றப்பட்ட பின்பு சிறையிருப்பிலிருந்த யூதர்களுக்காக மத்திய அரசாங்கம் பெர்சியாவுக்கு மாற்றப்பட்டது. தலைநகரமான சூசான் எஸ்தரின் சரித்திரத்திற்குள்ளாக அங்கே கடந்து வருகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். அர்த்தசஷ்டா என்னப்படுகின்ற ராஜாவின் ஆட்சியின் போது நடந்த காரியங்களை இங்கே விவரிக்கிறது. அந்த ராஜாவின் பேர் அர்த்தசஷ்டா அல்லது அகஸ்வேரு என்றும் அழைக்கப்படுகிறது. கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. இந்த அகாஸ்வேரு பெர்சியாவின் ராஜாவாக இருந்த பொழுது யூதர்கள் முதன் முதலாக சிறையிருப்பிலிருந்து அங்கு திரும்பி அனுப்பப்பட்டார்கள். அந்த நேரத்தில் தான் அங்கே பெர்சியாவின் ராணியாக எஸ்தரின் ஆளுகை தொடங்கியதை வரலாற்றிலே பார்க்கிறோம். பாபிலோனிலிருந்து எருசலேமுக்கு அடுத்தபடியாக எஸ்ராவின் அதிகாரப்பூர்வமான பயணம் மேற்கொள்ளப்பட்டது. கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. இந்து தேசம் முதல் எத்தியோப்பியா தேசம் வரைக்கும் உள்ள 127 நாடுகளையும் அகாஸ்வார ராஜா அரசாண்டு கொண்டிருந்தார். அங்கே அவனுடைய அரண்மனை சூசான் என்று சொல்லப்படுகிறான பட்டணத்திலே இருந்தது. அந்த சூசான் அரண்மனையிலே ஒரு பெரிய விருந்தை இந்த ராஜா ஏற்பாடு செய்திருந்தார்.
அநேக தனது ராஜ்யத்தின் பெருமைகளை எல்லாம் எல்லா தேசங்களுக்கும் அறிவிக்கத்தக்கதாக அந்த விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த விருந்திற்கு அழைக்கப்பட்டதான அந்த வஸ்தி என்று சொல்லப்படுகிறான் ராணி வராதபடியினாலே அந்த வஸ்தி ராணி ஸ்தானத்திலிருந்து தள்ளப்படுகிறதை குறித்தும் இந்த அதிகாரம் தெரிவிக்கிறது. இரண்டாவது அதிகாரத்திலே வஸ்திக்கு பதிலாக எஸ்தர் ராணியாக்கப்படுகிற காரியத்தை குறித்து இந்த இரண்டாவது அதிகாரம் நமக்கு தெரிவிக்கிறது. எஸ்தர் புத்தகமானது தேவனை பற்றி வெளிப்படையாக கூறுவதை கொண்டிராவிட்டாலும் யூத ஜனங்களுக்காக கரிசனை நிறைந்த தேவனுடைய பராமரிப்பு தொடர்ந்து செயல்படுவதை நாம் இங்கே பார்க்க முடியும். அவர் தம்முடைய நோக்கங்களை நிறைவேற்றவும் தம்முடைய தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களை பாதுகாக்கவும் அவர் தாமே எப்படி செயலாற்றுகிறார் என்பதை இந்த புத்தகம் நமக்கு தெரிவிக்கிறது. கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. அங்கே மொர்தெகாயின் முப்பாட்டனாய் கீஸ் எருசலேமிலிருந்து பிடிக்கப்பட்டு ராஜாவாகிய யோயாக்கினோடு கிமு 597 நாடு கடத்தப்பட்டதை வரலாறு தெரிவிக்கிறது. தொடர்ந்து எஸ்தர் ராஜாவாகிய அகாஸ்வேரு அரசாளுகிற 7ஆம் வருஷத்திலே தோபேத் மாதமாகிய 10ஆம் மாதாவிலே ராஜாவினிடத்தில் அரண்மனைக்கு கொண்டு அழைத்து செல்லப்படுகிற காரியத்தை குறித்து 16வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். ராஜா தன்னுடைய எல்லா பிரபுக்களுக்கும் ஊழியக்காரருக்கும் எஸ்தர் நிமித்தம் பெரிய விருந்து செய்து நாடுகளுக்கு சலக்கரணை உண்டாக்கி ராஜஸ்திரிக்கு தக்க வெகுமானங்களை கொடுத்தான் என்று சொல்லி 16, 18வது வசனம் தெரிவிக்கிறது. அதே நேரத்திலே மொர்தெகாய் ஒரு சதித்திட்டத்தை வெளிப்படுத்துகிறதை குறித்தும் இந்த அதிகாரத்தின் கடைசி பகுதியிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மொர்தெகாய் ராஜாவின் அரண்மனை வாசல் உட்கார்ந்தபோது வாசல் காக்கிற ராஜாவின் இரண்டு பிரதானிகளாகிய பிக்தானும் தேரேசும் வன்மம் வைத்து ராஜாவாகிய அகாஸ்வேரு மேல் கைப்பட வகை தேடினார்கள். இந்த காரியம் மொர்தெகாயால் அறிவிக்கப்பட்டு அந்த விசாரிக்கப்படும் போது மெய்யென்று காணப்பட்டு அவர்கள் தூக்கு மரத்திலே தூக்கி போடப்பட்டார்கள். தொடர்ந்து மூன்றாவது அதிகாரத்திலே யூதர்களை அழிக்க ஆமான் திட்டம் போடுவதை குறித்து வேதம் நமக்கு தெரிவிக்கிறது. மொர்தெகாய் யூதனாய் இருந்தபடியினாலே மொர்தெகாய் இந்த ஆமானை வணங்கவும் இல்லை, நமஸ்கரிக்கவும் இல்லை, அவன் வரும்பொழுது எழுந்திருப்பதும் இல்லை, மரியாதை செலுத்தவில்லை என்று சொல்லி கண்ட இந்த ஆமான் மூர்க்க குணமுள்ளவனாய் மாறினான். மொர்தெகாயை கொல்ல வேண்டும் என்று சொல்லி திட்டம் போட்டான். அந்த திட்டத்தின் காரியங்களை குறித்து இந்த அதிகாரம் நமக்கு தெரிவிக்கிறது. இங்கே அகாஸ்வேரு ராஜா அந்த ஆமானுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை ராஜா அரண்மனையிலே வைத்திருந்தான். அதை பயன்படுத்தி இந்த யூதரை ஒழிக்கும்படியான காரியங்களை ஆமான் செய்து கொண்டு வந்திருந்தான். இங்கே மொர்தெகாயை குறித்து புகார் தெரிவித்த இந்த ஆமான் அதனை கொல்லும்படியாக உள்ள காரியங்களெல்லாம் செய்கிறதெல்லாம் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். இதே வேளையிலே மொர்தெகாய் இந்த காரியங்களெல்லாம் அறிந்து தன் வஸ்திரங்களை கிழித்து ரட்டுடுத்தி சாம்பல் போட்டுக்கொண்டு நகரத்தின் நடுவே புறப்பட்டு போய் துயரமுள்ள மகா சத்தத்தோடு அலறிக்கொண்டு அங்கே மொர்தெகாயினுடைய காரியங்களை இந்த 4வது அதிகாரம் நமக்கு தெரிவிக்கிறது. இந்த மொர்தெகாய் எஸ்தரிடம் போய், இந்த காலத்தில் மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும், அப்பொழுது நீயும் உன் தகப்பன் வீட்டாரும் அழிவீர்கள். இப்படிப்பட்ட காலத்தில் உதவியாயிருக்கும்படி உனக்கு இந்த ராஜமன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்லி எஸ்தரிடம் சொன்ன பொழுது எஸ்தரும் உபவாசிப்பதாக, இதோ தனக்காக உபவாசிக்கும்படியாக கேட்டுக்கொண்டதாக அங்கு நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உன்னத தேவனாய் கர்த்தர்தாமே இந்த நாளிலும் இந்த வசனங்களை தியானிக்க நமது வாழ்க்கையிலும் சர்வ வல்லவரும் பாதுகாப்பாக இருக்கும்படி கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வாராக. ஆமேன், ஆமேன்.